Venmurasu Mazhaippadal 29. இமயம் முதல் குமரி வரை, காந்தாரம் முதல் காமரூபம் வரை விரிந்து கிடந்த பாரத வருஷத்தில் 108 ஆயர்குலங்கள் இருந்தன. இந்திரனால் வானம் மழையாக ஆக்கப்பட்டது. மழை புல்லாக ஆகியது. புல்லை அமுதமாக ஆக்கியவை பசுக்கள். மண்ணில் மனிதர்களை ஊட்டி வளர்ப்பதற்காக பூமியன்னையே பசுக்களின் வடிவெடுத்து வந்தாள் என்றனர் முனிவர்கள். பசுக்களை மேய்க்கும் ஆயர்குலமே குலங்களில் முதன்மையானது என்றனர். ஆயர்களிலிருந்தே பிற அனைத்து குலங்களும் உருவாகி வந்தன என்று புராணங்கள் சொல்லின. வாசிப்பது சந்தீப். ஆரியவர்த்தத்தின் ஆயர்குலங்களை யாதவர்கள் என்றனர். அவர்கள் யயாதியின் மைந்தனான யதுவின் வம்சத்தில் பிறந்தவர்கள் என்று யாதவ புராணங்கள் வகுத்தன. அத்ரி பிரஜாபதிக்கும் அனசூயைக்கும் சந்திரன், துர்வாசர், தத்தாத்ரேயர் என்னும் 3 குழந்தைகள் பிறந்தன. சந்திரனிலிருந்து புதன் பிறந்தான். புதனிலிருந்து புரூரவஸ், ஆயுஷ், நகுஷன், யயாதி என்று குலமுறை தொடர்ந்தது. யயாதிக்கு தேவயானியில் யது என்றும் துர்வசு என்றும் இரு மைந்தர்கள் பிறந்தனர். யயாதி சுக்கிர முனிவரின் சாபத்தால் முதுமையை அடைந்தபோது தன் மைந்தர்களிடம் அம்முதுமையை ஏற்றுக்கொள்ளும்படி கோரினான். பிற மைந்தர் தயங்கிய போது யயாதியின் இரண்டாவது மனைவியும் அசுரகுலத் தோன்றலுமான சர்மிஷ்டையின் மைந்தன் புரு முதுமையை ஏற்றுக்கொண்டான். தந்தையால் தீச்சொல்லிடப்பட்டு நாடு மறுக்கப்பட்டு துர்வசு வடதிசையில் காந்தார நாட்டை நோக்கிச் சென்றான். யது தனக்குரிய நிலந்தேடி தன் படைகளுடன் தென்திசை நோக்கி வந்தான். அஸ்தினபுரியின் கங்கையைக் கடந்து, மச்சர்கள் ஆண்ட யமுனையைக் கடந்து, மாலவத்தையும் கிகடர்களின் தேவபுரியையும் தாண்டி தென்மேற்காகச் சென்றான். ஒவ்வொரு நாட்டிலும் அந்நாட்டுப் படைகள் வந்து அவனை எதிர்கொண்டு உணவும் நீரும் அளித்து அவர்களின் நிலத்தில் தங்காமல் கடந்து போகச் செய்தன. இறுதியாக நிஷாதர்களின் நாட்டில் தோலூறிய கழிவுநீர் ஓடிய சர்மாவதி நதியை அடைந்தான். நிஷாதர்கள் அவர்களை 3 நாட்களுக்குள் நாட்டைக் கடந்து போகும்படி ஆணையிட்டனர். யதுவும் அவன் படையினரும் மேலும் சென்று மனிதர்கள் வாழாது வெயில் பரவி வீணிலமாக கிடந்த பர்ணசா என்னும் ஆற்றின் படுகையை அடைந்தனர். அங்கே யது கடந்து சென்ற காற்றில் ஆம் என்ற ஒலியைக் கேட்டான். அங்கேயே தங்கும்படி படைகளுக்கு ஆணையிட்டான். அவனுடன் வந்த 1000 வீரர்கள் பர்ணசாவின் வெற்று மணற்பரப்பில் ஊற்று தோண்டி நீர் அருந்திவிட்டு அங்கே ஒரு சிறிய பிலுமரச்சோலையில் ஓய்வெடுத்தனர். யதுவின் அமைச்சரான லோமருகர் நிமித்தங்களைக் கணித்து மேற்கொண்டு பயணம் செய்யலாமா என நோக்கினார். அச்சோலையில் இருந்து எந்தப் பறவையும் மேலும் தென்மேற்காக பயணம் செய்யவில்லை என்பதையும் தென்மேற்கிலிருந்து எப்பறவையும் சோலைக்கு வரவுமில்லை என்பதையும் அவர்கள் கண்டனர். எலும்புதின்னும் கருஞ்சிறகு பருந்தான ஊர்த்துவபக்ஷன் தொலைவில் வானில் சுற்றிக் கொண்டிருந்தது.
இளவரசே, இந்நிலத்துக்கு அப்பால் வெறும்பாலை. அங்கே பறவைகள் கூட வாழ முடியாது. அது ஊர்த்துவபக்ஷனுக்கு மட்டுமே உணவூட்டும் என்ற லோமரூஹர் இங்கு நீரே இல்லை. செடிகளேதும் இங்கு வளர்வதுமில்லை. ஆகவேதான் இங்கு ஜனபதங்கள் உருவாகவில்லை. நாம் மேலும் தென்கிழக்கு திசை நோக்கிச் செல்வதே சரியாக இருக்கும் என்றார். அவரது சொல்லைக் கேட்ட யது, அமைச்சரே, தாங்கள் சொல்வதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இந்தச் சிற்றாரை நான் அடைந்தபோதே நான் விரும்பும் மண்ணுக்கு வந்துவிட்டேன் என்ற உணர்வை அடைந்தேன். இங்கேயே 4 நாழிகை நேரம் நான் காத்திருக்கப் போகிறேன். நான் வழிபடும் பூமி என்னை வழிகாட்டி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மேலும் தென்மேற்காகச் சென்று பாலையில் ஊர்த்துவபக்ஷனுக்கு உணவாக ஆவதையே நாடுவேன் என்றான். அரசனின் ஆணையை அமைச்சர் தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு, அவ்வண்ணமே ஆகுக அரசே. தங்களுடன் நாங்கள் 1000 பேரும் பாலை புகுவதற்கு சித்தமாக உள்ளோம் என்றார். அவர்கள் அங்கே 4 நாழிகை நேரம் காத்திருந்தனர். வெயில் அனலாகி பின்பு அடங்கத் தொடங்கியது. விண்மீன்கள் செந்நிற வானிலேயே தெளிவாக முளைத்து வந்து அதிர்ந்தன. மாலையானதும் அந்த பாலைப் பொழிலில் குறுமொழி பேசும் சிறு பறவைகள் வந்து சேர்ந்தன. அவர்கள் தோண்டிய ஊற்று நீரில் நீராடிய சிறிய தவிட்டுக்குருவி ஒன்று தன் குலத்தையே அழைத்து வந்தது. அவற்றைக் கண்டு பிற பறவைகள் தங்கள் குலங்களைக் கூவி அழைத்து அங்கே வந்து சேர்ந்தன. ஆற்றங்கரையில் பறவைகளின் சிறகுகள் நிறைந்திருப்பதை யது பார்த்துக் கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் பறவைக்குரல் கேட்டு அங்கு நீர் இருப்பதை அறிந்த காட்டுப்பசு ஒன்று கனத்த காலடிகளுடன் அங்கே வந்தது. தலையைத் தாழ்த்தி கொம்புகளை உதறியபடி அந்த வெண்பசு ஆற்றுக்குள் இறங்கி ஊற்று நீரை அருந்தியது. அனைத்து பறவைகளும் பசுவை சுற்றிப் பறந்தும் அதன் முதுகில் அமர்ந்தும் குரலெழுப்பின. யது எழுந்து கண்ணீருடன் கைகூப்பி அந்த பசுவை வணங்கினான். அன்னையே, தங்கள் ஆணை. இந்த நிலத்தில் நான் என் அரசை அமைப்பேன் என்றான். அவ்வாறு அங்கே முதல் யாதவ அரசு அமைந்தது. யதுவின் படையினர் அந்த பசுவை போகவிட்டு காத்திருந்தனர். மறுநாள் அது 20 காட்டுப் பசுக்களுடன் அங்கே வந்தது. மூன்றாம் நாள் 50 பசுக்கள் அங்கே நீருண்ண வந்தன. யது அந்தப் பசுக்களை உரிமை கொண்டான். அவற்றைச் சோலைகளில் மேயவிட்டு பேணி வளர்த்தனர் அவன் படையினர். மெல்ல அவை பெருகின. ஆயிரம் பல்லாயிரமாக ஆயின. அவர்கள் அங்கே பாலை நிலப்பெண்டரை மணந்து மைந்தரைப் பெற்று 100 கணங்களாக ஆனார்கள். அந்த 100 கணங்களும் 18 ஜனபதங்களாக விரிந்தன. 18 ஜனபதங்களும் இணைந்து யாதவகுலமாக மாறியது. யதுவுக்கு சஹஸ்ரஜித், குரோஷ்டன், நளன், ரீபு என 4 புதல்வர்கள் பிறந்தனர்.
சஹஸ்ரஜித்துக்கு சதஜித் என்னும் மைந்தன் பிறந்தான். சதஜித்துக்கு மகாபயன், வேணுஹயன், ஹேகயன் என்ற 3 மைந்தர்கள் பிறந்தனர். ஹேகயன் ஏகவீரன் என்ற பேரில் பெரும்புகழ் பெற்றான். ஹேகயனின் வம்சம் பாரதத்தில் அரசகுலமாக புகழ் பெற்றது. ஹேகய வம்சத்தில் கார்த்தவீரியன் பிறந்தான். கார்த்தவீரியனின் வல்லமையால் புதிய நிலங்களில் பரவி யதுவம்சம் வடக்கே யமுனையிலும் கங்கையிலும் நிறைந்தது. அவர்களனைவரும் யாதவர்கள் என்றழைக்கப்பட்டனர். ஹேகய பெருங்குலம் 5 ஜனபதங்களாக பிரிந்தது. விதிஹோத்திரர்கள், ஷாரீதர்கள், போஜர்கள், அவந்தியர், துண்டிகேரர்கள் என்னும் 5 குலங்களும் 5 அரசுகளாயின. அவர்களில் போஜர்கள் மார்த்திகாவதியை தலைநகரமாகக் கொண்டு ஆட்சி செய்தார்கள். கார்த்தவீரியனுக்கு ஜெயதுவஜன், சூரசேனன், விருஷபன், மது, ஊர்ஜிதன் என 5 மைந்தர்கள் பிறந்தனர். மதுவுக்கு விருஷ்ணை என்னும் மைந்தன் பிறந்தான். விருஷ்ணியின் மைந்தர்கள் விருஷ்ணிகுலமாக வளர்ந்தனர். விருஷ்ணிக்கு சுமித்ரன், யுதாஜித், வசு, சார்வபாமன் என்னும் 4 மைந்தர்கள் பிறந்தனர். விருஷ்டிகுலம் யுதாஜித்தில் இருந்து வளர்ந்து நிலை கொண்டது. சினி, சத்யகன், சாத்யகி, ஜயன், குணி, அனமித்ரன், பிருஸ்னி, சித்ரரதன், விடூரதன், சூரன், சினி, போஜன் என விருஷ்டிகுலம் வளர்ந்தது. அவர்கள் யமுனைக்கரைகளெங்கும் பரவி நூற்றுக்கணக்கான ஜனபதங்களை அமைத்தனர். அங்கே கன்றுகள் பெருகப் பெருக ஆயர்குலமும் பெருகியது. நீர் நிறைந்த ஏரி கரைகளை முட்டுவது போல அவர்கள் தங்கள் நாடுகளின் 4 எல்லைகளிலும் அழுந்தினர். மடையுடைத்து பெருகும் நீர் வழிகண்டடைவதைப் போல அவர்கள் சிறிய குழுக்களாக தங்கள் ஆணுரைகளுடன் கிளம்பிச் சென்று புதிய நிலங்களைக் கண்டடைந்தனர். யமுனைக்கரையில் இருந்த தசபதம் காட்டுக்குள் சென்று நுழைந்து மறுபக்கம் செல்லும் 10 கால்நடைப் பாதைகளின் தொகையாக இருந்தது. அங்கே வருடம் முழுக்க புல்லிருந்தாலும் ஆணுரைகளை புலிகளும் சிம்மங்களும் கவர்ந்து செல்வதும் அதிகம். ஆகவே மழை பெய்யத் தொடங்கிய காலம் முதலே அது மனிதர் வாழாத காடாகவே இருந்தது. கார்த்தவீரியனின் காலகட்டத்தில்தான் அங்கே 8 காவல் நிலைகள் உருவாக்கப்பட்டு நிலையான வில்வேட்டைக் குழு ஒன்று அமர்த்தப்பட்டு ஊனுண்ணிகள் தடுக்கப்பட்டன. அதன் பின்னர் அங்கே சிறிது சிறிதாக யாதவர்கள் குடியேறினர். தசபதம் உருவான தகவலறிந்து கன்றுகாலிகளை ஓட்டியபடி தோள்களில் குழந்தைகளுடன் காளைகளின் மேல் கூடைக்குடில்களுடன் கிழக்கே இருந்து அவர்கள் வந்தபடியே இருந்தனர். காடுகளில் வட்ட வடிவமாக குடில்களை அமைத்து சுற்றிலும் மரம் நட்டு வேலியிட்டு நடுவே தங்கள் கன்றுகாலிகளைக் கட்டி அவர்கள் தங்கள் ஊர்களை அமைத்தனர். அவ்வாறு 100 இடையர் கிராமங்கள் உருவானதும் அப்பகுதி தசபதம் என்றழைக்கப்பட்டது.
அதன் தலைவராக விருஷ்ணிகளின் குலத்தைச் சேர்ந்த ஹிருதிகர் 100 கிராமங்களின் தலைவர்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். விருஷ்டி குலத்தைச் சேர்ந்த பிருஷ்ணிக்கு சித்ரரதன், சபல்கன் என்னும் இரு மைந்தர்கள் இருந்தனர். சித்ரரதனின் மைந்தன் விடூரதன். விடூரதனின் குருதி வரியில்தான் ஹிருதிகரும் சூரசேனரும் வசுதேவனும் பிறந்தனர். விடூரதனின் தம்பியான குங்குரனின் குருதிவரி வனி, புலோமன், கபோதரோமன், தும்புரு, துந்துபி, தரித்ரன், வசு, நாகுகன், ஆகுகன் என வளர்ந்தது. ஆகுகனுக்கு தேவகன், உக்ரசேனன் என இரு மைந்தர்கள் பிறந்தனர். உக்ரசேனன் யமுனைக்கரையில் இருந்த யாதவர்களின் தலைமையிடமான மதுபுரத்தை ஆண்டான். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான படகுகளில் நெய்ப்பானைகள் வந்து சேருமிடமாக இருந்த மதுபுரம் விரைவிலேயே ஒரு நகரமாக ஆகியது. நெய்கொள்வதற்காக பல்லாயிரம் வண்டிகள் மதுபுரத்துக்கு வரத் தொடங்கின. ஆக்னேயபதங்கள் என்றழைக்கப்பட்ட 8 வண்டிச்சாலைகள் அங்கே வந்து சேர்ந்தன. பாரத வருஷத்தின் 12 நாடுகள் நெய்க்காக மதுபுரத்தை நம்பியிருந்தன. நெய் யமுனை வழியாக கங்கைக்குச் சென்று நாவாய்கள் வழியாக மகதத்துக்கும் வங்கத்துக்கும் கூடச் சென்றது. நெய்ச்சந்தையாக இருந்த மதுபுரத்தை யமுனை வழியாக படகுகளில் வந்து தாக்கிக் கொள்ளையடித்து வந்த லவணர்களை கோசலத்தை ஆண்ட இக்ஷ்வாகு வம்சத்து மன்னனான சதுர்க்னன் தோற்கடித்து துரத்தி அங்கே ஓர் அரண்மனையையும் சிறிய மண்கோட்டையையும் நிறுவி சுங்கம் பெறுவதற்காக கோசல அரசகுலத்தைச் சேர்ந்த ஓர் இளவரசனை அதிகாரியாக அமைத்தார். படையும் காவலும் மதுபுரத்தை விரைவிலேயே வளரச் செய்தன. ஹேகய மன்னரின் ஆட்சிக் காலத்தில் கோசலத்தின் ஆதிக்கத்தில் இருந்து விடுபட்டு மதுபுரம் தனி அரசாகியது. விருஷ்டிகுலத்தைச் சேர்ந்த விடூரதன் மதுபுரத்தை ஆண்டதாக குலக்கதைகள் பாடின. விடூரதனின் மைந்தனான சூரசேனன் அந்நகரை தலைமையாக்கி ஆண்ட சுற்றுநிலம் சூரசேனம் என்றழைக்கப்பட்டது. ஆனால் விடூரதனின் தம்பியான குங்குரன் விடூரதனின் குலத்தை மதுபுரத்தில் இருந்து துரத்திவிட்டு நகரைக் கைப்பற்றிக் கொண்டான். சூரசேனனின் மைந்தன் சினி தன் மகன் போஜனுடன் வடக்கே சென்று மார்த்திகாவதி என்ற ஊரை அமைத்துக் கொண்டான். போஜனின் குருதி வரியில் வந்த குந்தி போஜனால் ஆளப்பட்டு வந்த மார்த்திகாவதி 300 வீடுகளும் சிறிய அரண்மனையும் கொண்ட சிறிய நகரமாக வளர்ந்து தனியரசாக நீடித்தது. குங்குரனுக்குப் பின் வனியும் அவன் மைந்தர்களும் சூரசேன நாட்டையும் மதுபுரத்தையும் ஆண்டனர். ஹேகயனால் கட்டப்பட்ட மதுபுரத்தின் மண்கோட்டையை ஆகுகன் கல்கோட்டையாக எடுத்துக்கட்டி கலிங்கத்திலிருந்து காவல் படைகளையும் கொண்டு வந்து நிறுத்தினான். ஆக்னேயபதங்களின் வண்டிகளும் யமுனையின் படகுகளும் கொண்டு வந்து குவித்த சுங்கத்தால் மதுபுரம் நெய் கொட்டப்படும் வேள்வித்தீ என வளர்ந்தது.
தங்கள் மூதாதையரை துரத்தியடித்து மதுபுரத்தின் மன்னன் மீது போஜர்களும் விருஷ்ணிகளும் ஆராச்சினம் கொண்டிருந்தனர். மதுபுரத்தின் மன்னனை 108 யாதவர்குலங்களும் தங்களவனல்ல என நிராகரித்தன. யாதவர்களின் பெருங்கூடல் விழவுகள் எதற்கும் மதுபுரத்து மன்னன் அழைக்கப்படவில்லை. யாதவர்கள் அனைவரும் மதுபுரத்தின் படைவல்லமையை அஞ்சினர். மதுபுரத்து மன்னன் உக்ரசேனன் போஜர்களின் மார்த்திகாவதியை வென்று தன் அரசை விரிவுபடுத்தும் வேட்கை கொண்டிருந்தான். வல்லோரை அஞ்சும் காக்கைகள் போல அனைத்து யாதவர் குடிகளும் சிற்றரசுகளும் ஒன்றாகி மதுபுரத்தைச் சூழ்ந்து நின்றதனால் அவன் காத்திருந்தான். மதுபுரத்தின் சுங்கச் செல்வத்தைப் பற்றி மகதனும் அங்கனும் வங்கனும் பொறாமை கொண்டிருந்தனர். 3 முறை மகதம் ஆக்னேயபதங்களைக் கைப்பற்ற முயன்றது. தன்னிடமிருந்த செல்வத்தைக் கொண்டு கலிங்கத்தில் இருந்து படைகளைக் கொண்டு வந்து ஆக்னேயபதம் முழுக்க நூற்றுக்கணக்கான காவல் சாவடிகளை அமைத்தான் உக்ரசேனன். ஒரு கட்டத்தில் சுங்கச் செல்வத்தில் பெரும்பகுதி படைகளுக்கான ஊதியமாகவே செலவழிந்து கொண்டிருந்தது. மகதம் படை கொண்டு வருமென்றால் அதைத் தடுக்க தன் கருவூலத்தை முழுக்கச் செலவிட்டு படை திரட்ட வேண்டுமென உக்ரசேனன் அஞ்சினான். குடிகளே மன்னனின் முதற்பெரும் செல்வம் என்று அவன் உணரத் தொடங்கினான். யாதவ குடிகளை நல்லெண்ணம் மூலம் தன்னை ஏற்கும்படி செய்ய முடியுமா என்று அவன் திட்டமிட்டான். அவனுடைய தூதர்கள் யாதவர்களின் ஜனபதங்கள் தோறும் சென்று மதுபுரத்தின் தலைமையை அவர்கள் ஏற்கும்படி செய்வதற்காக முயன்றனர். அவர்களுக்கு அரசகாவலும் ஆட்சியுரிமைகளும் அளிக்கப்படும் என்றும் அவர்களின் ஜனபத முறைகளை மதுபுரம் முழுமையாக ஏற்கும் என்றும் தூதர்கள் சொன்னார்கள். மதுபுரத்தின் முயற்சிகளுக்கு முதற்பெரும் எதிரியாக இருந்தவர் தசபதத்தின் தலைவரான விருஷ்ணிகுலத்து சூரசேனர். ஹிருதிகரின் மைந்தரான அவரை அனைத்து யாதவக் குடிகளும் ஏற்றுக்கொண்டன. சூரசேனரின் நட்புக்காக 18 முறை தூதர்களை அனுப்பினார் உக்ரசேனர். ஒவ்வொரு முறையும் மரியாதையான ஒற்றை மறுப்புச் சொல்லை மட்டுமே பதிலாகப் பெற்று அவர்கள் மீண்டனர். தன்னுடைய அச்சுறுத்தலால்தான் மார்த்திகாவதியின் குந்தி போஜன் சூரசேனரின் மகளான பிருதையை மகளிர்ப்பு செய்ய முயல்கிறான் என்று உக்ரசேனர் அறிந்திருந்தார். ஒற்றர்கள் வழியாக குந்தி போஜன் பிருதையை மகளிர்ப்பு செய்து மார்த்திகாவதிக்கு கொண்டு சென்று விட்டான் என்ற செய்தியை அறிந்து உக்ரசேனர் தன் அமைச்சர்களுடன் மதியுழ்ந்தார். மார்த்திகாவதியின் குந்தி போஜனின் அரசு இன்று யாதவர்களின் 108 ஜனபதங்களின் பின்புல வல்லமையை பெற்றுவிட்டது என்று பேரமைச்சரான கிருதர் சொன்னார். அதை படை கொண்டு வெல்வது யாதவர்களின் முழு எதிர்ப்பையும் அடைவதாகவே முடியும். மார்த்திகாவதியை மதுபுரத்தின் நட்பு நாடாக ஆக்க முடியுமா என்பதே இனி எண்ண வேண்டியதாகும் என்றார். அதற்கான வழிகளை பல திசைகளில் மதுபுரத்தின் மதியூகிகள் சூழ்ந்து கொண்டிருக்கையில்தான் சூரசேனரின் ஓலையுடன் வசு தன் கடையிளவல் வசுதேவனின் கையைப் பற்றிக் கொண்டு மதுபுரத்தை வந்தடைந்தான்.
சிறுபடகில் வந்த அவர்கள் மதுபுரத்தின் பெரிய படகுத்துறையில் இறங்கினர். பெரும் வெண்கலத் தாழிகளை ஏற்றிக்கொண்ட சிறு படகுகள் நத்தைகள் போல மெல்ல ஊர்ந்து அணைந்து கொண்டிருந்த மதுபுரத்தின் படித்துறையில் யாதவர்களின் அனைத்துக் கொடிகளும் வந்திறங்கியபடியிருந்தனர். அனைவரின் கொடிகளும் அங்கே பறந்து கொண்டிருந்தன. தமையனின் கையைப் பற்றிக் கொண்டு விழித்த கண்களுடன் வசுதேவன் மதுபுரத்தின் தெருக்களில் நடந்தான். மக்கள் வழக்கில் அது மதுராபுரி என்றும் மதுரா என்றும் அழைக்கப்படுவதைக் கேட்டான். ஊரெங்கும் வெயிலில் உருகும் நெய்யும் நாள்பட்டு மட்கிய நெய்யும் கலந்த வாசனையே நிறைந்திருந்தது. வசு அங்கே பெரிய வெண்கலக் கலன்களில் நிறைக்கப்பட்ட நெய்யைக் கண்டதும் பல்லைக் கடித்தபடி எளிதில் கொளுத்த முடியும் நகரம் என்று சொன்னான். அதன்பின் வசுதேவன் அந்நகரை இன்னமும் எரியேற்றப்படாத வேள்விக்குளமாக மட்டுமே பார்த்தான். மதுபுரத்தின் நடுவே செந்நிறக் கற்களால் கட்டப்பட்ட பெரிய அரண்மனை இருந்தது. உள்கோட்டை வாயிலில் காவலுக்கு நின்றிருந்த கலிங்க வீரர்கள் வசுவின் கையில் இருந்த ஓலையின் இலச்சனையை யாதவகுலத்தைச் சேர்ந்த மூத்த வீரனிடம் அளித்து சரிபார்த்த பின் உள்ளே அனுப்பினார்கள். ஒளிவிடும் வேல்முனைகளும் ஆமையோட்டுக் கவசங்களும் அணிந்த அவ்வீரர்களை கூரிய அலகுகள் கொண்ட கழுகுகளாக வசுதேவன் எண்ணிக்கொண்டான். அந்நகரம் செத்துக் கிடக்கும் யானை என்று தோன்றியது. சூரசேனரின் ஓலையைக் கண்டதுமே உக்ரசேனர் மகிழ்ந்து தன் அமைச்சரான கிருதரை வரவழைத்தார். ஆம் அரசே, மதுபுரத்தின் வரலாற்றில் ஒரு புதிய கட்டம் தொடங்கியிருக்கிறது. யாதவகுலத்துடன் நம் உறவுகள் வலுப்பெறவிருக்கின்றன. அத்துடன் மார்த்திகாவதியும் நம் அண்மைக்கு வரப்போகிறது என்றார் கிருதர். உக்ரசேனர் வசுவை தன் அவைக்கு வரவழைத்தார். ஓர் இளவரசனுக்குரிய அரச மரியாதையுடன் மதுபுரத்து சபாமண்டபத்துக்குள் நுழைந்த வசு அங்கே இருந்த அமைச்சர்களும் தளகர்த்தர்களும் தன்னை எழுந்து நின்று குலமுறைகளத்தி வாழ்த்தியதைக் கண்டு திகைத்தான். அவனுக்கு அரச முறைமைகளும் அதற்கான சொற்களும் தெரியவில்லை. வனத்தில் வாழும் யாதவர்களுக்குரிய முறையில் இடத்தோள்கச்சாக தோலாடை உடுத்தி காதில் மரக்குழைகள் அணிந்திருந்தான். அங்கே ஆடையின்றி நிற்பது போல உணர்ந்த அவன் ஓரிரு சொற்கள் சொல்வதற்குள் திணறி கண்ணீர் மல்கினான். வசுதேவனை அங்கேயே விட்டுவிட்டு வசு திரும்பிச் சென்றான். அவனுக்கு விலை மதிப்புமிக்க பொன்னணிகளையும் பட்டாடைகளையும் பரிசாக அளித்து அரச முறைப்படி வழியனுப்பியது மதுபுரம். வசுதேவனை தன் மைந்தன் கம்சனின் துணைவனாக அரண்மனையில் தங்கச் செய்தான் உக்ரசேனன். அவனுக்கு செம்மொழியும் அரசு நூலும் பொருள் நூலும் கற்பிக்க ஆணையிட்டான். அரண்மனை உள்ளறைக்கு சேவகர்களால் இட்டுச் செல்லப்பட்ட வசுதேவன் தன்னைவிட 2 அடி உயரமான தன்னைவிட இருமடங்கு எடை கொண்ட சிறுவனாகிய கம்சனை முதல் முறையாகப் பார்த்தான். அவனுக்கும் தனக்கும் ஒரே வயது என்று சொல்லப்பட்டிருந்த வசுதேவன் அவன் உருவத்தைப் பார்த்து வியந்து நின்றுவிட்டான். சிரித்தபடி வந்த கம்சன் வசுதேவனை ஆரத்தழுவிக் கொண்டான். இந்த அரண்மனையில் உனக்கு எது தேவை என்று சொல், அனைத்தும் உன்னுடையதே என்று சொன்னான்.
அக்கணம் முதல் வசுதேவனின் உயிர் நண்பனாக ஆனான். கம்சனுடன் சேர்ந்து மதுராபுரியில் வளர்ந்தான் வசுதேவன். கம்சன் ஆயுத வித்தையைக் கற்றபோது அவன் நூல்களைக் கற்றான். நான் நூல்களைக் கற்க வேண்டியதில்லை, எனக்கான ஞானம் முழுக்க என் மைத்துனன் உள்ளத்தில் இருக்கிறது என்று கம்சன் சொல்வான். வசுதேவனின் தோற்றம் மாறியது. பட்டாடைகளும் பொற்குண்டலங்களும் மணியாரமும் அணிந்தான். சந்தன மிதியடியுடன் நடந்தான். அரண்மனையின் உணவில் அவன் மேனி தளிர்பொலிவு கொண்டது. அவனுடைய பேச்சு மொழியும் பாவனையும் முழுமையாக மாறின. மதுராபுரிக்கு வந்தபின் அவன் ஓரிரு முறை மட்டுமே மதுவனத்துக்குச் சென்றான். அவனை அவன் தமையன்கள் முற்றிலும் அந்நியனாகவே எண்ணினார்கள். அவனை முதலில் கண்டதும் வசு மரியாதையுடன் எழுந்து நின்றான். அதன் பின்னர்தான் அவன் தன் இளவலென்று அவன் அகம் உணர்ந்தது. ஆனாலும் அவன் தமையன்கள் எவரும் அவன் முன்னால் ஒலி எழுப்பிப் பேசவில்லை. அவன் கண்களை அவர்களின் கண்கள் தொட்டுக்கொள்ளவேயில்லை. சூரசேனர் அவனை ஒரு கணம்தான் நோக்கினார். நீ உன் வழியை அடைந்து விட்டாய். உனக்கு நன்மை நிகழட்டும் என்று மட்டும் சொன்னார். அவன் அன்னை மட்டும்தான் எந்த மாற்றமும் இல்லாதவளாக இருந்தாள். அவளுடைய சுருண்டதலையையர் நரைத்து பால்நுரை போலிருந்தது. முகத்தில் சுருக்கங்கள் பரவியிருந்தன. ஆயினும் அவள் ஆற்றல் கொண்ட தோள்களுடன் இல்லத்தின் அனைத்துப் பணிகளையும் செய்பவளாக இருந்தாள். வெண்ணிற ஒளி கொண்ட அவளுடைய சிரிப்பு அப்படியே இருந்தது. அவனைக் கண்டதும் சிரித்தபடி ஓடிவந்து அவன் தோள்களையும் தலையையும் தொட்டாள். அவன் மதுராபுரியில் என்ன செய்கிறான் என்று அவள் ஒருமுறை கூட கேட்கவில்லை. மதுவனத்தில் அவனுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பதில்தான் அவளுடைய ஆர்வமிருந்தது. மார்த்திகாவதியில் பிருதையுடன் வசுதேவன் எப்போதும் தொடர்பில் இருந்தான். அவளைக் காண்பதற்காக 2 மாதங்களுக்கொரு முறை அவன் மார்த்திகாவதிக்குச் சென்றான். அவனுடைய முயற்சியால் மதுராபுரிக்கும் மார்த்திகாவதிக்கும் நல்லுறவு உருவானது. இரு மன்னர்களும் காளிந்தியின் கரையில் இருந்த க்ஷீரவனம் என்னும் சோலையில் சந்தித்து ஒப்பந்தம் ஒன்றைச் செய்து கொண்டார்கள். அதன்படி மார்த்திகாவதியும் மதுராபுரியும் ஒன்றையொன்று தாக்குவதில்லை என்று முடிவெடுத்து எல்லையை வகுத்துக் கொண்டனர். ஒருவருக்கொருவர் படைத்துணையும் நிதித்துணையும் அளிப்பதாக முடிவு கொண்டனர். நெடுநாட்களாக மதுராபுரி எதிர்கொண்டு வந்த அனைத்து அரசியல் இக்கட்டுகளும் வசுதேவனால் முடிவுக்கு வந்தன. யாதவர் குலங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 பேர் கொண்ட படை ஒன்று மதுராவில் அமைந்தது.
மதுராபுரியின் மன்னனான உக்ரசேனரை தொடர்ந்து கம்சன் மன்னனானான். கம்சனுக்கு வசுதேவன் அமைச்சனானான். அவன் சொல்லில்தான் யாதவகுலத்தின் முதன்மை அரசு சுழல்கிறது என்று சூதர்கள் பாடினர். மழை பெய்து கொண்டிருந்த இரவொன்றில் படகில் மார்த்திகாவதியில் இருந்து கிளம்பி யமுனையின் பெருவெள்ளத்தில் சுழித்தும் சுழன்றும் விரைந்து படித்துறையை அடைந்த பிருதையின் அணுக்கத் தோழியான அனகை தன் முத்திரை மோதிரத்தைக் காட்டி காவலைத் தாண்டி அரண்மனைக்கு வந்து வசுதேவனின் மாளிகையை அடைந்தாள். வசுதேவன் மஞ்சத்துக்குச் சென்று விட்டிருந்தான். சேவகன் சொன்னதைக் கேட்டு அவன் சால்வையை எடுத்துப் போட்டபடி வெளியே வந்தபோது மழை சொட்டும் உடலுடன் நடுங்கிக் கொண்டு நின்றிருந்த அனகையைக் கண்டான். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.